முழுமுதற் கடவுள் முருகவேல் எழுந்தருளியுள்ள திருத்தலங்களில் முதன்மையானது வயலூர். அவருடைய நூல்களில் தனி சிறப்புடைய திருப்புகழ் அங்குதான் பிறந்தது. அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் திருவேல் இறைவன் திருவருள் பெற்று முத்தை தரு என்று அறிமுக அடி எடுத்துத் தர அப்பாடலை பாடி மீண்டும் நிர்விகல்ப சமாதி நிலையில் அமர்ந்தார். அருணகிரிநாதரை ஆறுமுகக் கடவுள் வயலூருக்கு வா என்று கட்டளையிட்டார். அருணகிரிநாதர் வயலூரை அடைந்து அங்கு முருகன் தன் வேலினால் உண்டாக்கிய சக்தி தீர்த்தத்தில் மூழ்கி திருக்கோவிலுக்குள் சென்றார். முருகவேல் ஒரு திருமுகமும் 4 திருக்கரங்களுமாக காட்சியளித்து திருப்புகழை உலகம் உய்ய பாடுவாயாக என்று பணித்தருளினார். அருணகிரிநாதர், ஐயனே, பாடுகின்ற வன்மையை திருவண்ணாமலையில் கொடுத்தீர், அதை எவ்வாறு பாட வேண்டும் என்ற தன்மையை அருள வேண்டும் என்று வேண்டினார். கருணை நிறைந்த தமிழ்க் கடவுள் மயில் வாகனத்தையும் கடம்ப மலர் மாலையையும் வடிவேலாயுதத்தையும் சேவற்கொடியையும் திருவடியையும் 12 புஜங்களையும் இந்த வயலூரையும் வைத்து பாடுக என்று திருவருள் புரிந்தார். தனக்கு இறைவன் செய்த திருவருளை மறவேன் என்று பாடி அது முதல் 82 திருப்புகழ் பாடல்களை பாடி மகிழ்ந்தார் அருணகிரியார். எனவே அருணகிரிநாதருக்கு சிறப்பான திருவருள் கிடைத்த இடம் இந்த வயலூர். அங்கு அவர் பல நாட்கள் தங்கியிருந்தார். பின் அவர் எங்கு சென்று எம்பிரானை பாடினாலும் வயலூரா வயலூரா என்று வயலூர் முருகனை மறவாது பாடுகின்றார். வயலூருக்கு குமார வயலூர், ஆதி வயலூர், வன்னிய வயலூர், மேலை வயலூர், அக்னீஸ்வரர், அக்னி பூஜித்த வயலூர் என்று வேறு பெயர்களும் உண்டு. அருணகிரியார் இவ்வூரை வயலி, வயற்பதி, மேலை வயலி, செய்பதி, வயலிநகர் என்ற பெயர்களால் குறிப்பிட்டிருக்கிறார். அருணகிரியார் வயலூர் வந்து குமரவேல் மீது பாடிய திருப்புகழ்களைத் தவிர திருச்சிராப்பள்ளி, நாகரை, விராலிமலை, திருவானைக்கா, திருச்செங்கோடு, திரு ஆவினன்குடி, திருப்புக்குழியூர், பேரூர், திருப்பரங்குன்றம் முதலிய ஸ்தலங்களிலும் வயலூரை வைத்து பாடியுள்ளார். அத்தகைய அற்புதமான திருத்தலம் இந்த வயலூர். முருகனின் ArupadaiVeedu என்றும் ஏழாம் படை வீடு என்று கொண்டாடப்படும் வயலூர் திருச்சியில் இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து நகர பேருந்து வசதிகள் உள்ளன. வயலூர் ஆலயம் அடிப்படையில் சிவ ஆலயமே ஆகும். இங்கு கொலுவீற்றிருக்கும் முருகன் சிறப்பு பெற்று விளங்குவதால் சிறந்த முருகர் தலமாக போற்றப்படுகிறது. ஆதியில் பயிர்களை அழிக்கும் விலங்குகளை வேட்டையாட வந்த சோழ மன்னன் இங்கே வந்தபோது தாகத்தால் தவித்தார். பருக அருகில் தண்ணீர் கிடைக்கவில்லை. தண்ணீரை தேடிக்கொண்டே வந்தபோது ஒரு இடத்தில் 3 கிளைகளுடன் கூடிய கரும்பு செழித்து வளர்ந்திருப்பதைக் கண்டார். அதை தின்ன ஒடித்த இடத்திலிருந்து குருதி வழிந்தது.
அதிசயம் அடைந்தவர் காவலரை அழைத்து அந்த இடத்தை ஆராயும்படி செய்தார். அவர்கள் அங்கே ஒரு சிவலிங்கத்தைக் கண்டு மன்னரிடம் தெரிவித்தனர். மன்னர் அகமகிழ்ந்து அங்கே அவருக்கு ஆலயம் அமைத்தார். இதுவே வயலூர் ஆலயத்தின் தோற்றம் பற்றிய செவிவழிச் செய்தி வரலாறாகும். எங்கு வீற்றிருக்கும் பெருமான் கரும்படியில் முளைத்த கனல் என்பதால் ஆதியில் அக்னீஸ்வரர் என்று அழைக்கப்பட்டார். பின்னாளில் ஆதிநாதர் என்ற பெயர் வழங்கப்பட்டது. அம்பிகை பூர்வஸ்திதி நாயகி அல்லது முன்னிலை நாயகி என்று அழைக்கப்படுகிறார். ஆதிநாதரையும் அம்மனையும் வழிபாடு செய்த பின் தெற்கு பிரகாரத்தின் வழியாக வந்தால் பொய்யா கணபதியை தரிசிக்கலாம். அருணகிரிநாத சுவாமிக்கு அருள் தந்து திருப்புகழ் பாடும் திறன் தந்தவர் இந்த பொய்யா கணபதி என்பர். பொய்யான வாழ்வை நம்பி பூமியில் திரிபவர்களை மெய்ஞான பாதைக்கு திருப்பி அருள் செய்பவர் இந்த பொய்யா கணபதி. திருப்புகழ் பாடல் ஒவ்வொன்றிலும் பொய்யான வாழ்வு முற்பகுதியும் மெய்ஞான வாழ்வு பிற்பகுதியிலும் ArunagirinatharThiruppugazh அமைத்து பாடியது பொய்யா கணபதிக்கு தான் காட்டிய நன்றி கலந்த அஞ்சலி என்றே கருத வேண்டும். பொய்யா கணபதி சந்நிதி அருகே அருணகிரிநாத சுவாமிகளுக்கு வயலூரில் பீடம் அமைத்திருக்கிறார்கள். ArunagirinatharThiruppugazh சந்நிதியில் நின்று நோக்கும்போது இடதுபுறம் பொய்யா கணபதியின் சந்நிதியும் எதிர்பக்கத்தில் கல்லால மரத்தடியில் வீற்றிருக்கும் தட்சிணாமூர்த்தியையும் வணங்கி அடுத்ததாக மேலே சென்றால் முத்துக்குமார சுவாமி சந்நிதியை காண்கிறோம். இதில் முத்துக்குமாரன் மயில் மேல் அமர்ந்த தோற்றத்தோடு ஆனந்த ஸ்வரூபமாக காட்சி தருகிறார். ராஜகம்பீர நாடாளும் நாயகனாக வயலூரில் விளங்குபவர் இந்த முத்துக்குமார சுவாமிதான். முத்துக்குமார சுவாமி சந்நிதிக்கு அடுத்திருப்பது அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் சந்நிதி. பக்தர்களை தன்பால் ஈர்க்கும் தோற்றம், வரம் தரத் துடிக்கும் அகரம், சுடர்வேல் தாங்கிய கரம், தெய்வ குஞ்சரி வள்ளியோடு எக்காலத்தும் நிறைந்து விளங்கும் பரம்பொருள் இந்த கர்ப்ப கிரகத்தினுள் எய்தி நிற்கும் காட்சி மனதை விட்டு அகலாது. சித்தர்கள் தேடி வந்து முக்தியைப் பெற விளையும் திருக்கோவிலாக வயலூர் முருகன் கோவில் விளங்குகிறது. சந்நிதியில் நின்று கண்கொட்ட மட்டும் முருகனைக் காணலாம். ஐயன் திருவடியை ஆழ்ந்து அனுபவிக்கலாம். தன் அடியார்கள் அனைவரும் தன்னை நெருங்கி வந்து வழிபடவும் தன் அடியார்களை நெருக்கத்தில் வைத்து அருள் வழங்கவும் தான் தந்தையின் பின்னால் நெருக்கமான இடத்தில் வயலூர் முருகன் வேண்டுமென்றே அமர்ந்தாரோ என்றே கருத வேண்டும். முருகன் வடிவங்களில் வலதுபுறம் இருக்கும் தெய்வானையை நோக்கியவாறு மயில் இருக்கும் தலங்கள் மிக குறைவே. வயலூர் பதியில் தெய்வக்குஞ்சரியின் பக்கம் மயில் முகம் வைத்திருக்கிறது. முக்தி பேறு விரும்பும் அடியார் போற்றி வணங்க வேண்டிய முருகன் வயலூர் வடிவேலன் திருவடியாகும். அதனால் முக்தியை விரும்புபவர்கள் இப்பெருமானை தேடி வந்து வணங்குகின்றனர்.
வயலூர் வள்ளலை வணங்கிய பின் மறக்காமல் வலதுபுற மூலையில் அமர்ந்திருக்கும் மகாலட்சுமியை வணங்கி அவரது கடைக்கண் பார்வை பெற வேண்டும். முருகனை வணங்கி வருகின்றவர்களுக்கு மகராசி லட்சுமி வாரி வழங்குகின்றார். வயலூர் திருக்கோயிலின் கிழக்கு பக்கத்தில் சக்தி தீர்த்தக்கரையில் கல்லால மரத்தடியில் வேல் வடிவான தோற்றத்தை இடும்பன் கோவில் என்றும் கிராம தேவதை கோயில் என்றும் சொல்கின்றனர். வயலூர் திருக்கோயிலின் தல விருட்சம் வன்னி மரம். இது ஏறக்குறைய 200 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமையான மரம். பல சோழர் காலத்து கல்வெட்டுக்கள் இக்கோவிலில் உள்ளன. அக்காலத்தில் அருணகிரியார் என்றால் பிற்காலத்தில் அருளாளர் வாரியார் சுவாமிகள் எங்கும் நிறைந்த முருகப்பெருமான் வயலூர் தலத்தில் தமக்கு அருள் புரிந்தான் என்று தமிழ் கூறும் நல்லுலகம் முழுவதும் சென்று 40 ஆண்டுகளுக்கு மேலாக முழங்கி வந்ததை எல்லோரும் அறிவர். வயலூரின் பெருமை பற்றி தமிழ் மக்கள் அறியும்படி செய்தவர் வாரியார்தான். அன்றாடம் தான் வழிபட்டு வரும் முருகப்பெருமான் திருவடிகளை வணங்கி பேச்சைத் தொடங்குகிறேன் என்று முன்னுரை மொழிந்தே வாரியார் சுவாமிகள் சொற்பொழிவை தொடங்குவார்கள். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல்களை ஒன்று திரட்ட வாரியார் சுவாமிகள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் பற்பல. அருணகிரியாரின் அமுத தமிழுக்கு பதிவுரை, தெளிவுரை, கருத்துரை ஆகியவற்றை திருப்புகழ் அமிர்தம் எனும் பத்திரிகையில் வாரியார் சுவாமிகள் வெளியிட்டு வந்துள்ளார்கள். அருணகிரி சுவாமியையும் வயலூர் முருகனையும் நமக்கெல்லாம் ஆற்றுப்படுத்தியவர் வாரியார் சுவாமிகள்தான் என்றால் மிகையாகாது. வயலூர் முருகன் அருள் பெற்ற வாரியார் தன் முயற்சி ஒன்றையே மூலஸ்தானமாக வைத்து தொடங்கிய ராஜகோபுரத்து பணி வாரியாருடன் ஒன்றுபட்ட அன்பர்கள் அனைவரது ஒத்துழைப்புடன் 1937 நிறைவு பெற்று திருக்குடமுழுக்கு நடைபெற்றது. தீராத வினை தீருமிடம் வயலூர். தீவினைகள் ஆடாமல் தடுக்க உதவும் இடம் வயலூர். அறியாமல் செய்த பாவம் அகற்றும் இடம் வயலூர். அன்னை தந்தையரை வழிபட்டால் அமர வாழ்வு என்று அறிவுறுத்தும் இடம் வயலூர். மங்காத புகழ் மணக்கும் தங்கத் திருப்பதி வயலூர்பதி என்பது அனுபவித்தவருக்கு மட்டுமே விளங்கும். திருப்புகழ் உள்ளவரை Arunagirinathar புகழும் வயலூர் புகழும் நின்று நிலைக்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.